தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்க ஒன்றிய தலைவர் கலியபெருமாள், ஒன்றிய செயலாளர் தனசேகரன் ஆகியோர் தலைமையில் விவசாய தொழிலாளர் சங்க ஒன்றிய துணை செயலாளர் கே. தமிழ்வேந்தன், மாவட்ட குழு உறுப்பினர் கே. கவிதா ஆகியோர் முன்னிலையில் ஆனைக்காரன் சத்திரம் ஊராட்சி அலுவலகத்திலிருந்து பேரணியாக தொடங்கி போராட்ட நோக்கங்களை முழக்கமிட்டவாறு கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை அடைந்து முற்றுகை போராட்டம் நடத்தினார். ஆர்ப்பாட்டத்தில் விவசாய தொழிலாளர் சங்க மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் KS Sivaraman, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றிய செயலாளர் ஜெயசக்திவேல் ஆகியோர் கண்டனம் தெரிவித்து பேசினார். K. Tamilmalar, K. Gajendran, K. Lakshmikanthan, KP Thangamani, M. Somu உட்பட பலர் கலந்து கொண்டனர். இனி நீங்கள் ஆர்ப்பாட்ட நிகழ்வுகளை பார்க்கலாம்.
தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கம் தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கம் ஒன்றிய அரசே மோடி அரசே,
வாழ்க. வாழ்க. ஒன்றிய அரசு மோடி அரசு,
ஒன்றிய அரசே மோடி அரசே,
ஒன்றிய அரசு மோடி அரசு,
வழங்கிடு வழங்கிடு
வழங்கிடு வழங்கிடு
வழங்கிடு வழங்கிடு
வழங்கிடு வழங்கிடு.
100 நாள் வேலைக்கான
100 நாள் வேலைக்கான
ஊதியத்தை உடனே வழங்கிடு,
ஊதியத்தை உடனே வழங்கிடு.
ஒன்றிய அரசே மோடி அரசே,
ஒன்றிய அரசு மோடி அரசு,
வழங்கிடு வழங்கிடு
வழங்கிடு வழங்கிடு.
100 நாள் வேலைக்கான
100 நாள் வேலைக்கான
ஊதியத்தை உடனே வழங்கிடு,
ஊதியத்தை உடனே வழங்கிடு.
ஒன்றிய அரசே மாநில அரசே,
ஒன்றிய அரசு மோடி அரசு,
ஒன்றிய அரசே மாநில அரசே,
ஒன்றிய அரசு மோடி அரசு,
வேலை கொடு வேலை கொடு
வேலை கொடு வேலை கொடு.
நிறுத்தி வைத்த 100 நாள் வேலையை உடனடியாக துவங்கிடு,
உடனடியாக துவங்கிடு.
ஒன்றிய அரசே மாநில அரசே,
ஒன்றிய அரசு மாநில அரசு, அப்படியே இருக்குமா?
ஒன்றிய அரசே மாநில அரசே,
ஒன்றிய அரசு மாநில அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு,
அது ஷார்ட் வந்து எடுப்போம்.
ஒன்றிய அரசே மோடி அரசே,
ஒன்றிய அரசு மோடி அரசு, வழங்கிடு வழங்கிடு.
வழங்கிடு வழங்கிடு அரசே மாநில அரசே,
ஒன்றிய அரசு மாநில அரசு,
ஒன்றிய அரசே மாநில அரசே,
ஒன்றிய அரசு மாநில அரசு,
வேலை கொடு வேலை கொடு
வேலை கொடு வேலை கொடு
வேலை கொடு வேலை கொடு
வேலை கொடு வேலை கொடு.
நிறுத்தி வைத்த 100 நாள் வேலையை
நிறுத்தி வைத்த 100 நாள் வேலையை
உடனடியாக துவங்கிடு, வேலை கொடு வேலை கொடு
உடனடியாக துவங்கிடு. வேலை கொடு வேலை கொடு.
நிறுத்தி வைத்த 100 நாள் வேலையை
நிறுத்தி வைத்த 100 நாள் வேலையை உடனடியாக துவங்கிடு.
உடனடியாக துவங்கிடு, ஒன்றிய அரசே மோடி அரசே,
ஒன்றிய அரசு மோடி அரசு,
ஒன்றிய அரசே மோடி அரசே,
ஒன்றிய அரசு மோடி அரசு, வழங்கிடு வழங்கிடு.
வழங்கிடு வழங்கிடு. 100 நாள் வேலைக்கான
100 நாள் வேலைக்கான
ஊதியத்தை உடனே வழங்கிடு,
ஊதியத்தை உடனே வழங்கிடு.
ஒன்றிய அரசே மோடி அரசே,
ஒன்றிய அரசு மோடி அரசு,
வழங்கிடு வழங்கிடு.
வழங்கிடு வழங்கிடு.
100 நாள் வேலைக்கான
100 நாள் வேலைக்கான
ஊதியத்தை உடனே வழங்கிடு.
ஊதியத்தை உடனே வழங்கிடு.
தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் இங்கே நடைபெறுகின்ற இந்த முற்றுகை போராட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய ஒன்றிய தலைவர் கலைபெருமாள் அவர்களே, ஒன்றிய செயலாளர் தனசேகரன் அவர்களே, இந்த நிகழ்வில கலந்து கொண்டு கோரிக்கையை விளக்கி பேசியிருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் தோழர் சக்திவேல் அவர்களே, ஜெயசக்திவேல் அவர்களே, விவசாய சங்கத்தினுடைய ஒன்றிய செயலாளர் தோழர் கஜேந்திரன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை தோழர்களுக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நமது இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு சட்டம், அதுதான் இதனுடைய முழு பெயர். ஆனா இது வந்து 100 நாள் வேலை 100 நாள் வேலைங்கிறாங்க, மோடி வேலைங்கிறாங்க பல இடங்கள்ல. அதெல்லாம் இல்லை. மகாத்மா காந்தியின் பெயரால் 2005-4ஆம் ஆண்டு டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையில் இந்திய தேசம் வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட போது, அந்த ஆட்சி மாற்றத்தின் போது இடதுசாரிகள் 67 பேர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சென்றோம். நம்ம இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மற்ற கட்சிகளின் சார்பில் அவர்களுடைய தயவோடு அங்கு ஆட்சி செய்த மன்மோகன் சிங் அவர்கள் இடதுசாரிகளுடைய ஆதரவை கேட்கின்ற போது இடதுசாரிகளும் இந்த அவர்களுடைய அமைச்சரவையில் பங்கு பெற வேண்டும் என நிர்பந்தித்தார்கள். அப்பொழுது நமது அகில இந்திய பொதுச் செயலாளராக தோழர் பரதன் அவர்கள் தான், நாங்கள் இந்த ஆட்சியில் பங்கு பெறுவதற்கு தயாராக இல்லை, நாங்கள் எங்கள் எந்த இலாக்கா நீங்கள் கேட்டாலும் நீங்கள் கொடுக்க தயாராக இருப்பீர்கள் தெரியும், இருப்பினும் நாங்கள் மக்களுடைய நிலைக்காக, மக்களுடைய பிரச்சனைக்காக குறைந்தபட்ச ஒரு செயல் திட்டத்தை தருகிறோம், அந்த செயல் திட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் ஆட்சி செய்தால் போரும் என கூறிய போதுதான் நமது அந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் விவசாய தொழிலாளர்களுக்கு, தமிழகத்தில் மட்டுமல்ல பல மாநிலங்களில் விவசாய தொழிலாளர்களுக்கு விவசாயம் அல்லாத காலங்களில் வேலை இல்லாமல் பசி பட்டினியால் தவிக்கின்ற நிலையை எடுத்து கூறி அனைவருக்கும் விவசாய காலங்கள் இல்லாத நேரங்களில் பணி வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு ஒப்பந்தத்தை அளித்தார்கள் பரதன் அவர்கள். அதன் அடிப்படையில் தான் 2004ஆம் ஆண்டு மன்மோகன் சிங் ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு சட்டம். இது திட்டம் அல்ல, திட்டம்னா அன்னைக்கே இப்ப மோடி அரசாங்கம் வந்தோடனே கலைச்சிருப்பாங்க, இது சட்டம். எனவே இந்த சட்டத்தின் அடிப்படையில நமது தமிழகத்துல 6 மாத காலம் சாகுபடி நடக்கும். ஜூன் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரையும் சாகுபடி நடக்கும். இதில் இடையில 3 மாதம் மழைக்காலம்.
எனவே இந்த கோடை காலம் இருக்கு பாருங்க, மே, ஜூன், ஜூலை இந்த மாதங்கள்ல நமக்கு விவசாய பணிகளே இருக்காது. அந்த நேரங்கள்ல இந்த 100 நாள் வேலையை கொண்டு வரணும் தான் எல்லா மாநிலம் கொண்டு வந்தாங்க. இன்னும் பல மாநிலங்கள்ல விவசாயங்களே இல்லாத மாநிலம், அந்த மாநிலத்துக்குலாம் அந்த வேலை விரிவுபடுத்தப்பட்டது. ஆனால் இன்றைக்கு பல மாநிலங்களில் அந்த வேலையை சுருக்கி நெருக்கி இன்றைக்கு குறைத்து விட்டார்கள். தமிழகத்துல அதே போல கேரளா பக்கத்துல இருக்க ஆந்திரா இந்த மாநிலங்கள்லாம் அதை செய்ய முடியல. இதற்கு காரணம் நம்மளுடைய மிக முக்கியமான நமது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மிக முக்கியமான போராட்டம். இங்கே நமக்கு சம்பளத்தை பத்தி சொன்னாங்க, இப்ப ஒன்றிய செயலாளர் சொன்னாரு. இன்னைக்கு சம்பளம் உங்களுக்கு என்ன தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? இன்றைக்கு நம்ம அரசாங்கம் அறிவிச்சிருக்க சம்பளம் இன்னைக்கு 100 நாளுக்கு ஒரு நாளைக்கு நீங்க வேலை செய்யறது சம்பளம் யாருக்காவது தெரியுமா எவ்வளவு? 319 ரூபா. 319 ரூபா இன்னைக்கு சம்பளம் யாருக்காவது வருதா? யாருக்குமே கிடைக்கல. என்ன காரணம்னா, இப்ப ஆட்சி செய்கின்ற 10 ஆண்டு காலம் ஆட்சி செய்கின்ற மோடி அரசாங்கம் இந்த தேசிய வேலை உறுதியளிப்பு சட்டத்தை குறைக்கிறதுக்கு பாக்குறாங்க. கேட்கறதுக்கு நிதி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது உடனடியாக இவர்கள் வழங்க வேண்டிய சம்பளம் நமக்கு வந்து 560 கோடி வந்திருக்கான். 12,000 கோடி வரணும். 12,600 தமிழக அரசுக்கு அது பாக்கி போட்டு தமிழக அரசுக்கு கொடுக்கணும். எனவே அவர்கள் கொடுக்கலன்னு சொல்லிட்டு இவங்க இருக்காங்க. இவங்க கிட்ட இருக்கிற நிதியை அவங்ககிட்ட இருக்கிற நிதி சேர்த்து உடனடியாக நமது அந்த பணியாளர்களுக்கு உடனடியாக அந்த சம்பளத்தை உடனடியாக வழங்கணும். அதே போல பணிகளை இப்பயே உடணும். இன்னும் சொல்ல போனா ஒரு நாளைக்கு குடும்பத்துக்கு 100 2 பேருக்கு 100 நாள்ல 200 நாள் வரும். 50 பேர் 50 நாள் 50 நாள் அது முழுசா செஞ்சவங்க 50 நாள் ஒரு செஞ்சவங்க இருக்க மாட்டாங்க. இந்த 3 மாசத்துல 50 நாள் வேலை கூட இருக்காது உங்களுக்கு பல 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 பேருக்கு. எனவே அவர்களுக்கு முழுமையாக அந்த பணி செய்த அனைவர்களுக்கும் முழுமையாக சம்பளத்தை உடனடியாக வழங்க வேண்டும். பணியை உடனடியாக 100 நாள்ங்கிறத 100 நாள் தொடர்ச்சியாக குடும்பத்தில் 2 பேருக்கும் வழங்க வேண்டும். அதே போல பல ஜாப் கார்டுகள் இன்றைக்கு வழங்கப்பட்டு ஜாப் கார்டுகளுக்கு இன்னைக்கு வேலை கொடுக்காமல் இருக்காங்க. உடனடியாக அந்த ஜாப் கார்டு உள்ளவர்கள் அனைவருக்கும் வேலை வழங்க வேண்டும் என இந்த போராட்டத்தை கேட்டு கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி முடிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.